அக்கா, பிக் பாஸ்ல கானா வினோத் அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவங்க 18 லட்சம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க உடனே. இப்போ வந்து நாங்க வந்து அவங்க டைட்டில் வின்னர் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவங்க நேமை சாப்பிட்டு சந்தோஷப்படுத்துங்க அக்கா, ப்ளீஸ்க்கா. கண்டிப்பா சிஸ்டர், உங்களுக்காண்டி வினோத், கானா வினோத் நேமை தான் சாப்பிட போறோம். உங்க ஃப்ரெண்டு யார் நேம் வினோத்லாம் இருக்காங்களோ மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. சாப்பிடலாமா? ரெடியா? வீக்கு வந்து இப்படி எடுத்திருக்கோம். இது கசப்பா இருக்கு. ஐக்கு ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கோம். ஜில்லுன்னு இருக்கு. என்னக்கு நம்ம வீட்ல இருந்து கடலை எடுத்திருக்கோம். இது டேஸ்டா இருக்கு. ஓகே ஓகே எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு. டிக்கு டொமேட்டோ எடுத்திருக்கோம். இது புளிப்பா இருக்கு. ஹச்சுக்கு ஹைதராபாத் பொரி எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.